அணியிலக்கணச் சுருக்கம். இதன் ஆசிரியர் திருத்தணிகை விசாகப் பெருமாள் ஐயர். காலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐந்து இலக்கணங்களையும் சுருக்கி வினா விடையாக இலக்கண சுருக்க வினாவிடை எனவும் பாலபோத இலக்கணம் எனவும் ஒரு காலத்தில் வழங்கப்பட்டு வந்தன. பின்னரே அணியிலக்கணம் என்னும் பெயரை ஏற்றது. இது வடமொழி சந்திரலோகத்தைத் தழுவி செய்யப்பெற்ற தமிழ் உரைநடையாகும். நூறு பொருளணிகள் இதில் கூறப்படுகின்றன. ஆசிரியர் பெரும்பாலான அணிகளுக்கு தாமே இலக்கிய செய்யுட்கள் அமைத்துத் தருகின்றார். அவை அவருடைய புலமைத் திறனை வெளிப்படுத்துகின்றன.